ஓம் ஸ்ரீ கோணியம்மன் தாயே போற்றி. கோவை நகர் தாயே கோனியம்மா! திருக்கோவில் தனில் மேவிய கோனியம்மா! தேவைகளை அறிந்த தேவியம்மா! அதை தேடி வந்து வழங்கும் தெய்வமம்மா!(கோவை) நகர் தாயே கோனியம்மா! திருக்கோவில் தனில் மேவிய கோனியம்மா! கோவன் மனம் வேண்டிட அமைந்தாயே! தரும் குங்குமத்தால் மங்களம் வளர்த்தாயே!(கோவை) கோவன் மனம் வேண்டிட அமைந்தாயே! தரும் குங்குமத்தால் மங்களம் வளர்த்தாயே!(கோவை) தூயவர்கள் வாழ்வின் வழி நீயே! தூயவர்கள் வாழ்வின் வழி நீயே! நம்பி தொழுவார்க்கு காவல் வரும் தாயே! நம்பி தொழுவார்க்கு காவல் வரும் தாயே!(கோவை) நகர் தாயே கோனியம்மா! திருக்கோவில் தனில் மேவிய கோனியம்மா! ஊழி முதலாகும் உமையவளே! எங்கள் உடல் ஆவி பொருள் உன் திருவருளே!(கோவை) ஊழி முதலாகும் உமையவளே! எங்கள் உடல் ஆவி பொருள் உன் திருவருளே!(கோவை) வேழமுகம் கண்டோம் வலப்புறமே! வேழமுகம் கண்டோம் வலப்புறமே! வடிவேலவனின் தோற்றம் இடப்புறமே! வடிவேலவனின் தோற்றம் இடப்புறமே!(கோவை) நகர் தாயே கோனியம்மா! திருக்கோவில் தனில் மேவிய கோனியம்மா! மாசி முதல் செவ்வாய் பூக்கம்பம்! மறு செவ்வாயில் அக்கினி சுடற்கம்பம்!(கோவை) மாசி முதல் செவ்வாய் பூக்கம்பம்! மறு செவ்வாயில் அக்கினி சுடற்கம்பம்!(கோவை) மூன்றாம் செவ்வாய் திருக்கல்யாணம்! மூன்றாம் செவ்வாய் திருக்கல்யாணம்! அது முடிந்தால் மறுநாள் உன் தேரோட்டம்! அது முடிந்தால் மறுநாள் உன் தேரோட்டம்!(கோவை) நகர் தாயே கோனியம்மா! திருக்கோவில் தனில் மேவிய கோனியம்மா! தேவைகளை அறிந்த தேவியம்மா! அதை தேடி வந்து வழங்கும் தெய்வமம்மா!(கோவை) நகர் தாயே கோனியம்மா! திருக்கோவில் தனில் மேவிய கோனியம்மா!(கோவை) நகர் தாயே கோனியம்மா! திருக்கோவில் தனில் மேவிய கோனியம்மா!(கோவை)